நண்பா வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். இந்த ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம பண்ணுறது எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக நம்ம வந்து பண்ணுவோம், அப்போ தான் இந்தியா நம்ம பக்கம் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியா எதிராக பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல நம்மளுடைய அரிசிக்கெலாம் வந்து வரி போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து வீடியோவில் வந்து கேஸும் போட்டிருக்காங்க இந்தியா மேலே. அதாவது அதிகப்படியான அரிசிகளை மலிவு விலையில் அமெரிக்காவில் வந்து டம்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்தியா தரப்புலேருந்து அதுக்கு வந்து சரியான பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் நம்ம வந்து இந்த என் எம்எஸ்பின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒரு மானியம், நம்ம நாட்டு விவசாயிகளுக்கு அதிகப்படியான மானியம் கொடுக்கறதுக்கான நியாயத்தை நம்ம சைட்லேருந்து அங்கே தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு லோனை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம், இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா எந்த அளவுக்கு ஒரு பெரிய லோனை கொடுக்கவே இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு நிறைய காரணங்களும் சொல்கிறாங்க. ரொம்ப க்ளோஸராக போயிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் கூட. ஸோ இதனோட விளைவுகள் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பணம் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த இவ்வளோ பெரிய தொகை வந்து கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு திரும்ப வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ ஒரு பக்கம் அமெரிக்காவோட பெரிய பெரிய கம்பெனிகள்லாம், அதாவது அமேசான் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், இது மாதிரியான கம்பெனி எல்லாமே வந்து இந்தியாவில் பில்லியன் கணக்கிலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மைக்ரோசாஃப்ட் வந்து ஏஐக்கான பெரிய டேட்டா சென்டர் இந்தியாவில் வைக்க போகிறாங்க. இது இன்னொரு பக்கம் இருக்கும்பொழுது அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இந்த டொனால்ட் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய லோனை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் இல்லாமல் வருஷத்துலேயே இப்போ தான் முதல் தடவையாக அமெரிக்க அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர், அதாவது நம்ம நாட்டு மதிப்பில் பார்த்தோம் அப்படின்னாக்கா eleven thousand two hundred and thirty nine crore, ரொம்ப பெரிய தொகை. இந்த தொகையை வந்து பாகிஸ்தானுக்கு லோனாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த பாகிஸ்தானில் இருக்கிற ரெக்கோடெக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெக்கோடெக் அப்படின்ற ஏரியாவில் மைனிங் பண்ணுறதுக்காக இவங்க இந்த லோன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெக்கோடெக் ஏரியா அப்படின்றது ஆப்வியஸாக இந்த பலுச்சிஸ்தானுடைய இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நியூஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த U S commits one point two billion Exim finance for Pakistan அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதாவது எக்ஸம் ஃபைனான்ஸ் அப்படின்னா இந்த எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வங்கி அப்படின்னு சொல்லப்படுது, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பேங்க் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேங்க் மூலியமா இவங்க இந்த லோனை கொடுக்குறாங்க. இது எல்லா நாட்டிலையுமே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு பேர் தான் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் கூட இந்த எக்ஸம் பேங்க்லாம் இருக்கு. நாமளும் மற்ற நாடுகளுக்கு அடிக்கடி லோன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ட்ரம்ப் இப்போ பாகிஸ்தான் மேல, அதாவது அசீம் முனீர் மற்றும் இந்த ஷபாஸ் ஷெரீப் இவங்க மேல வந்து ஒரு விதமான ஈடுபாடு வச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து இது தெளிவாக காட்டுதுன்னு சொல்றாங்க. பாகிஸ்தான்ல இருக்கிற யூஎஸ் தூதரகம் கூட அமெரிக்காவோட இந்த பிளான் பத்தி ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அவங்களோட ட்வீட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு பில்லியன் எக்ஸிம் பேங்க் நிதியோட அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானோட பார்ட்னர்ஷிப் வந்து பலுச்சிஸ்தானில் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரும் அப்படின்று அமெரிக்கா வந்து நினைக்குது. நாங்கள் வந்து இதை வலுவுபடுத்துவோம், அது எங்களோட உறவு வந்து இன்னும் பயங்கரமாகும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் முன்னேற்றம் வரணும், பாகிஸ்தானோட மொத்த வளர்ச்சி விகிதம் வந்து இப்போ ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு, அதை நாங்கள் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா அரசாங்கம் வந்து இந்த ஃபினான்ஸ் வந்து எடுத்துட்டு போறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், இது மாதிரியான கம்பெனிகள்லாம் போயிட்டு பாகிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அஞ்சு பில்லியனோ இல்லை ஆறு பில்லியனோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அரசாங்கத்தால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா யுஏஇ மற்றும் சவுதி அரேபியா மாதிரியான நாடுகள்லாம் வந்து பாகிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையுமே வந்து இப்போ பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்க கூட பாகிஸ்தானில் இவ்வளோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இது வரைக்கும் பண்ணல. அது காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட ஜிடிபி வளர்ச்சி விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, அது இல்லாமல் அது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடு வந்து ஜிடிபி நம்பரை வந்து பொய்யா தான் சொல்லுது அப்படின்னு கூட வந்து சொல்லிட்டு இருக்காங்க பார்க்கப்படுது. அவங்க உண்மையான ஜிடிபியை நம்புறதுக்காக உலகத்துக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி விகிதம் வெறும் ரெண்டு புள்ளி ஆறு தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பல ஆப்பிரிக்கன் நாடுகளை விட பாகிஸ்தானோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தானோட மொத்த ஜிடிபி இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நானூறு பில்லியன் டாலர் கிட்ட தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயமே தெரியாது, அவங்க வந்து ரியாலிட்டியை வந்து மறைச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொத்த ஜிடிபியில் பாகிஸ்தானை விட பங்களாதேஷ் கூட வந்து இன்னும் வந்து முன்னேறி தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷேக் ஹசீனா பீரியட்ல வந்துட்டு நல்லாவே முன்னேறிச்சு. இப்போ வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அந்த முன்னேற்றத்தில் வந்து தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் பங்களாதேஷ்லையும் இல்லை. அவங்க இப்போ பாகிஸ்தானோட நிலைமை தான் பின்பற்றாங்க. அதனால அவங்களும் வந்து கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு பின்னிலைவுக்கு அழகாக போயிடுவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த ஜிடிபியும் கம்மியாக இருக்கு, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தானில் இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள பாகிஸ்தான் வந்து உலகத்திலேயே அஞ்சாவது பாப்புலேட்டட் கண்ட்ரியாக மாறிடும் அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல இந்த டேபிள் பார்க்கும்போது இந்தியா வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கோடியை வந்துட்டு எட்டிடும், சீனா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கோடி எட்டிடும், நைஜீரியா வந்து முப்பத்தெட்டு கோடியை எட்டிடும், அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முப்பத்தெட்டு கோடி கிட்ட வந்துடும், பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அஞ்சாவது மிகப்பெரிய பாப்புலேட்டட் கண்ட்ரியாக ஆயிடுவாங்க உலகத்தில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஃபெர்டிலிட்டி ரேட் தான், நம்ம தப்புலாம் சொல்ல முடியாது. சராசரியாக ஒவ்வொரு பெண்களும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் மூணுலேருந்து மூணு புள்ளி ரெண்டு குழந்தைகள் வரைக்கும் பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மக்கள் தொகை வந்து வேகமாக ஏறுது. எல்லா வகையிலும் பார்த்தா அந்த நாடு ரொம்ப ஒரு இளமையான நாடாக தான் இருக்கு. எல்லாமே பாசிட்டிவ் தான். அந்த மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் அவங்க பாசிட்டிவாக தான் இருக்காங்க. ஆனால் மக்கள் தொகை தொடர்ந்து ஏறதுனால வளர்ச்சி விகிதம் வந்து இல்லாததுனால அங்கே ஏழ்மை நிலை அதிகரிச்சிட்டே வருது அப்படின்னு சொல்றோம். இதனால தான் donald trump என்ன சொல்றாரு, அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க, பாகிஸ்தானுடைய ஏழ்மை நிலைக்கு இவங்க கவலைப்படுற மாதிரி வந்து பேசுறாங்கன்னு சொல்லப்படுது. எப்படியாவது பாகிஸ்தானை வந்து உயிரோட வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தானுக்கு சீனா உதவி பண்ணத விஷயத்தை நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். சீனா வந்து ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிச்சு. இந்த செப்பக் மூலியமாகவும் சரி, இந்த குவாதர் ப்ராஜெக்ட் மூலியமாகவும் சரி, இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் வந்து பண்ணாங்க. அங்கே ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரணுன்றது. செப்பக் மூலியமா அவங்க வந்துட்டு ஹைவேஸ்லாம் போட்டு அங்கே ஒரு சீர்திருத்தம்லாம் கொண்டு வந்தாங்க. அங்கே வந்து இந்த சீன தொழிலாளர்கள்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பி ஒர்க் பண்ண வச்சாங்க. ஆனால் சீன தொழிலாளர்கள் வந்து அங்கே கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து இதை பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறோம். சீனா லோன் கொடுத்து பாகிஸ்தான் வந்து பொருளாதாரத்தை தூக்கி விட நினைச்சது. ஆனால் அவங்களால அதை கொண்டு வரவே முடியல அப்படின்றத நம்ம பார்க்கணும். மேலும் வந்து ஒரு உண்மையான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அவங்களோட ஜிடிபியில கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட்ன்றது கூட வந்து கம்மி தான், அதாவது அந்த அளவுக்கும் இருக்காது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் தான் அவங்களோட ஜிடிபி இருக்கும் அப்படின்ற மாதிரி பொருளாதார நிபுணர்கள்லாம் கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த நாட்டோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. இதுக்கு நடுவில் அமெரிக்கா வந்து ஒரு விதத்துல பாகிஸ்தானுக்கு ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்து நிற்கிறாங்க இப்போ அப்படின்னு பார்க்குறோம். பொருளாதார வளர்ச்சியை திரும்ப கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த ரெக்கோடெக்ல மைனிங் பண்ணுவோம், இதனால வந்து வளர்ச்சி அதிகமாகும், பாகிஸ்தானோட பெரிய மாகாணமான இந்த பலூச்சிஸ்தான் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, அங்க வந்து செழிப்பு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த நிதிகளோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட மைனிங் உபகரணங்கள்லாம் வந்து பாகிஸ்தான்ல கொண்டு வந்து இறக்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு. donald trump நிறைய விஷயங்களை வந்து பாகிஸ்தான் நம்ப வச்சிருக்கு அப்படின்னு பாக்குறோம். பல வருஷங்களா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ரொம்ப சாதகமான ஒரு அதிபரா வந்து இன்னைக்கு donald trump வந்து வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பாக்குறாங்க. ட்ரம்ப் வந்து எல்லா பக்கத்துல இருந்தும் பாகிஸ்தானை ஒரு வளர்ச்சி விகிதம் உள்ள ஒரு நாடா முன்னேற்றம் வரணும் அப்படின்னு மாதிரி அவர் நினைக்கிறாரு. ட்ரம்ப் இவ்வளவு பெரிய லோன் கொடுக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஐஎம்எஃப் கூட பாகிஸ்தானுக்கு லோன் கொடுக்கறதுக்கு பயங்கரமா தயங்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்போ அமெரிக்கா அரசாங்கம் அந்த லோன் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பிரசிடென்டட் மூவ் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். பாகிஸ்தானும் சரி அமெரிக்காவும் என்ன பிலீவ் பண்ணுதுன்னா, இந்த ரெக்கார்ட் திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்க ஏற்றுமதிகளுக்கும் சரி மற்றும் இந்த உள்ளூர் பாகிஸ்தான் சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. மைனிங் திட்டங்களுக்கு ஒரு மாடலா வந்து இந்த விஷயம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இரு நாடுகளுக்கும் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பயங்கரமா செழிக்க முடியுன்ற மாதிரி ஒரு கற்பனை கூடுறதுல ட்ரம்ப்பும் சரி பாகிஸ்தானும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அமெரிக்கா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல எதுக்காக இருக்கு, அவங்களோட நம்பிக்கை என்ன, இந்த ரெக்கோடெக் ஏரியாவில் இருக்கிற முக்கியமான கனிமங்கள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ட்ரம்ப்பினுடைய ஆதரவு முதல்ல, அதாவது சில மாதத்துக்கு முன்னாடியே பார்க்கும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கிரீன்லாந்தை வந்து நான் பிடிச்சிப்பேன், கிரீன்லாந்து வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டார். ஏன் அப்படின்னா அங்கே அதிகமாக வந்து Rare Earth Minerals இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து கணிச்சிருக்காரு. இது ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஒரு தூதரை கூட கிரீன்லாந்துக்கு அனுப்பியிருக்கு இந்த விஷயமா பேசுறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு சீனா மேலே அதிக டிபெண்டன்சி இருக்கு. அமெரிக்கா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேடுதல் முக்கியமாக பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Rare Earth Minerals தான் எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இப்போ கிரீன்லாந்துக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத விட பாகிஸ்தான்ல என்ன கிடைக்கும்ன்றத வந்து இப்போ அதிகமாக ட்ரம்ப் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க இந்த அசீம் முனீர் ஆகட்டும், இந்த ஷபாஸ் ஷரீஃப் ரெண்டு பேருமே வந்து ட்ரம்ப்பை வந்து நம்ப வச்சிருக்காங்க. எப்படி நம்ப வச்சிருக்காங்க? ஒரு சூட் கேஸ் எடுத்துன்னு போய் நம்ம பார்த்துருப்போம், நிறைய வீடியோ பழைய வீடியோ எல்லாம் போட்டிருப்போம். சூட் கேஸ் எடுத்துன்னு போய் காமிச்சு எங்ககிட்ட இவ்வளோ கனிம வளங்கள் இருக்கு, நீங்க வந்து மைனிங் பண்ணி எடுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவரும் அதை நம்பிட்டார். நம்பி இப்போ அதோட அடுத்த ப்ராக்ரஸ்க்கு போய் இப்போ லோனுமே வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சரி, உண்மையிலே இந்த இடத்துல வந்து முக்கிய கனிமங்கள் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ட்ரம்ப் முதல்ல இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, பலுச்சிஸ்தான்றது வந்து ஒரு தனி இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அங்கே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்கு, அவங்க தனியாக நாடு வேணுன்ற மாதிரி அங்கே போராடிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு முக்கியமான பிரச்சனையே அவங்களுக்கு இருக்கு. சைனா ட்ரை பண்ணியுமே முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இந்த ரெக்கோடக்ல நிஜமாவே கனிமம் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இன்ன வரைக்கும் நிரூபிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, பில்லியன் கணக்கான டாலர்களை வந்து நான் சேமிச்சேன், நான் வரிகளை போட்டு சேமிப்பு அதிகமாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இது பேசிக்கலா அமெரிக்கா அரசாங்கத்தோட பணம் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மைனிங்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சூதாட்டம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே அமெரிக்காவுக்கு ஏதாவது ஒரு ரிட்டர்னை கொடுக்குமா அப்படியே இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. வீணாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வீணாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதமே கிடையாதுன்னு சொல்லப்படுது. செம்பு மற்றும் தங்கம் இது மாதிரியான சில பொருட்கள் வந்து அங்க இருக்குன்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த சுரங்க திட்டத்துல எல்லாமே வந்து ரிஸ்க் இருக்கு அதிகமா அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் ஸ்டெபிலிட்டி வந்து கிடையாது, பாதுகாப்பு பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. கனிமத்தை தோண்டி எடுக்கும் செலவை விட அதை வந்து அதுல இருந்து எடுக்கக்கூடிய கனிமங்களுடைய வேல்யூ வந்து கண்டிப்பா கம்மியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரேர் எர்த் பற்றின விஷயங்கள் வந்து இன்னும் அங்க ப்ரூவ் ஆகல அப்படின்னு தான் சொல்லப்படுது. டொனால்ட் ட்ரம்ப்போட இந்த ஆதரவு மைனிங் விஷயத்தோட மட்டும் நிக்காம நிறைய விஷயங்களும் இன்னும் பாகிஸ்தானுக்கு போகுது அப்படின்னு பாக்குறோம். ரீசெண்டாக கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டுகளுக்கு வந்து அதிக அளவில் அதனுடைய திறனை மேம்படுத்துறதுக்காக, அதாவது எஃப் சிக்ஸ்டீன் அப்கிரேட் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோட மதிப்பு கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தி ஆறு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து அவங்க ஒரு பேக்கேஜா பாகிஸ்தானுக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மைனிங்கை மட்டும் அவர் வந்து கவனம் செலுத்தல, அவங்களுடைய ராணுவ உதவிக்கும் வந்து ட்ரம்ப் கவனம் செலுத்திருக்காரு அப்படின்னு தான் பார்க்குறோம். இது முக்கியமா எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு அதாவது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுல ட்ரம்ப் போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அடுத்த சில மாசங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏன் அவர் வந்து இது மாதிரி பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசாங்கம் ட்ரம்ப்புக்கு எல்லாமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்ட இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஏற்பட்ட பிரச்சனையை வந்து ட்ரம்ப் தான் நடுநிலையை வதிச்சு அவர் தான் வந்து இதை சால்வ் பண்ணாரு. இந்த போர் வராம நிறுத்தி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை வந்து அவர் தான் கவர்ந்து பண்ணாரு. ஏன்னா அணுகுண்டு தாக்குதலாக ரெண்டு நாடும் பண்ணியிருப்பாங்க, பல பேர் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானுடைய ஷபாஸ் ஷெரீப் வந்து எல்லார் முன்னிலையும் அவருக்கு வந்து நோபல் பிரைஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்னு ரெண்டு மூணு முறை பேசினார். ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா வீடியோலையும் நம்ம சொல்றதும், அவரை பெருமையா யார் பேசினாலும் அவருக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு சாதகமா எல்லா முயற்சியும் எடுப்பாரு, அவங்களுக்கு சாதகமா எல்லாமே அவர் பண்ணுவார் அப்படின்னு பார்க்கப்படுது. அதனுடைய ஒரு தொடக்கமாக தான் இப்போ இந்த லோனையும் பார்க்குறோம். அது இல்லாமல் இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இந்த அடிஷனல் பேக்கேஜையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது இந்தியாவை எந்த அளவுக்கு வந்து பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவை இது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானில் இவங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு பார்க்கப்படுது. பலுச்சிஸ்தான் வந்து அங்கே கண்டிப்பாக அவங்கள மைனிங் பண்ண விட மாட்டாங்க, பல குடைச்சல் கொடுக்க தான் செய்வாங்க. பாகிஸ்தான் இவங்க என்னதான் ஆம் பண்ணாலும் பாகிஸ்தான் அந்த ஏரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. மேலும் அங்கே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு கனிம வளங்கள், அதாவது இந்த Rare Earth Minerals இருக்கிறதுக்கான பெரிய அளவில் டெபாசிட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொல்லி நிறைய துறைகள்லேருந்து ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி தான் அமெரிக்கா இந்த அளவுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம இங்கே தெளிவாக பார்க்கணும். என்ன பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட மொத்த துறையும் வந்து இப்படி மாறல. அதாவது தனியார் துறைகள், ஒரு சில கவர்மெண்ட் துறைகள் எல்லாமே வந்து இந்தியாவுக்கு எதிராக மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்தியாவுக்கு ஆதரவாக நிறைய துறைகள் வந்து இப்போ செயல்பட்டு தான் இருக்குது அமெரிக்காவில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனும் ட்ரம்ப்பும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு அகென்ஸ்டாக வந்து பல முடிவுகளை வந்து எடுத்துட்டு வராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த பாதியை ட்ரம்ப் தேர்ந்தெடுத்தது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது அப்படின்னு தான் சொல்கிறோம். இதில் அவர் என்ன சாதிக்க போறாரு அப்படின்றது தெரியல. ஆனால் அமெரிக்காவோட தனியார் துறைகள் இன்னமும் வந்து இந்தியாவை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எக்ஸாம்பிளாக இப்போ பார்த்துட்டோம். மைக்ரோசாஃப்ட் இந்த அளவுக்கு ஒரு டேட்டா சென்டர், ஏஐக்கான டேட்டா சென்டர்ல இந்தியாவில் வந்து நிறுவுறாங்க அப்படின்னு சொல்றது. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரம்ப்போடைய உள்நோக்கம் பாகிஸ்தான் அப்படின்னு கூடிய ஒரு ஆளை வச்சு இந்தியாவை லைட்டாக ஷேக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நம்மளுடைய அரிசிக்கு வந்து ஒரு தடை போடுவோம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. அது ஏன் நம்ம மானியம் அதிகமாக கொடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்றதையும் கவர்மெண்ட்டு வீடியோவில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது போக tarrif இந்த விஷயத்தில் இன்ன வரைக்கும் வந்து ஒரு ட்ரேட் டீல் போயிட்டு இருக்குன்றாங்க. இன்ன வரைக்கும் எதுவும் ஒரு முடிவு வரல. அவங்க அவங்களோட முக்கியமாக அவங்க பேசுறது அவங்களுடைய விவசாய பொருட்களை இந்தியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதுக்கு இந்தியா வந்து பதில் அளிக்கவும் கிடையாது, அதை ஒத்துக்கவும் மாட்டேன்றது இப்போ வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ பாகிஸ்தானை வளர்த்து விடுறது மூலியமா இந்தியாவுக்கு வந்து ஒரு எதிரியாக அவங்க மாறலாம். ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவர் கொடுத்துருக்காரு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஆயிலை தோண்டி எடுத்தா சொல்ல முடியாது, ஃபியூச்சரில் இந்தியா கூட பாகிஸ்தான்லேருந்து ஆயில் வாங்கும் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரம்ப் வந்து ஒரு கனவு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ஓகே நண்பர்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.